வெளியூர்ல இருந்து லாரியில தண்ணி கொண்டு வரீட்டு பண்ணி சந்து சந்தா போகும்போது ரொம்ப டயர்டா இருக்குடா ஆமா ஒரு டாடா சீரா மாருதி பிளைமூத் அம்பாஸ்டர் இப்படி கொண்டு வந்தா ஈஸியா இருக்கும்ல எது ஒரே ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து வந்து ஒரு வீட்டு கக்கூஸ்கள் வச்சிட்டு ஓடிப் போயிரடா போங்க நான் ஐடியா கேட்டேன் பாரு என்னடா கேடா போய் தண்ணி குடிடா கேமங்க வா என்ன தண்ணி குடிக்கிறதுக்கு மேக்கப் எல்லாம் போட்டு தலையில பூவல்ல வச்சு கும்முடு போறீங்க என்ன பண்ணி தலையறது இப்படி போனதா உங்க முதலாளி தண்ணி விடேன்னு சொல்றாரு என்ன முதலாளியா அந்த நாய் அப்படியே சொல்லுச்சு நீ போனா வர்றேன்

அந்த நாய் வந்து தண்ணி குடிக்க மாட்டாளா அது என்னமோ தம்பி தண்ணி லாரி சத்தம் கேட்டாவே என் மருமகளுக்கு கால் வலி தலை வலி வந்துருது இன்னைக்கு எது வலிக்குதுன்னு சொன்ன இடுப்பு வலின்னு வா பாக்கலாம் அவரே டிரைவரே நான் கிளீனரு வயசு பொண்ணு எல்லாம் முன்னாடி வாங்க கிழவி எல்லாம் முன்னாடி போங்க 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 பாட்டி இதான் மருமகளா ஆமா ஏமா நல்ல வீங்கின பூசணிக்காய் மாதிரி உடம்ப வச்சுக்கிட்டு இந்த கிழவிய தண்ணி எடுக்க சொல்றிய ஏன் நீ வந்து எடுத்தா குறைஞ்சு போயிடுவியா இடுப்பு சுழுக்கு பிடிச்சிருக்கு இடுப்பா அது உடம்புல எந்த பகுதியில் இருக்கு ஆமா இது என்ன திங்கிறதுக்கா இல்ல வீட்டுக்குள்ள வச்சு வியாபாரம் பண்றதுக்கா கண்ணு வைக்காத உடம்பு இழைச்சிடும் ஆமா கண்ண புடுங்கி உன் மேல வைக்கிறாங்க கொஞ்ச மணி கொஞ்ச இந்த இல்ல குஞ்சு மணி கோழி நீ திறந்து உண்ண நாய் நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சிட்டேன் புருஷங்க என்னடா கையில விளக்கெண்ண எதுக்குடா இடுப்புல சுருக்கு